காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 411. மனம் பட்டுப்போக அன்பு தேவை. யோக சாஸ்திரம் என்பது எல்லா மன ஓட்டத்தையும் நிறுத்தி விடுவதற்குத்தான். பிரம்மானந்தம், ஆத்மானந்தம் என்பவற்றை இதன் மூலம் அடைவது பற்றி யோக சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கவில்லை, ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கவில்லை. மனசின் பிக்கல் பிடுங்கல் இல்லாமல் இருந்தால் போதும். ஆனாலும் அது ஜடமான தமோ நிலையாக தூக்கத்தைப் போல இல்லாமல் புருஷன் என்ற ஆத்மா மனசின் தொடர்பில்லாமல் தனித்திருக்கும் கைவல்ய சமாதியாய் இருக்க வேண்டும் என்று யோக மார்க்கக்காரர்கள் ஒரு தினுசாக மோட்சத்தை சொல்கிறார்கள். புத்தருடைய சூன்யம் மாதிரி என்று சொல்வதற்கு இல்லையானாலும் இவர்களும் அத்வைதத்தின் சச்சிதானந்தமான பூர்ண ஸ்திதியை சொல்லாமல் மனஸ் பட்டு போன பாழிலேயே இருப்பதான ஒரு உயிர் தத்துவத்தை சொல்பவர்கள்தான். ஆனதால் எல்லா உணர்ச்சியையும் ஒரே அடியாக அடக்குவதற்கே முதலிலிருந்து பிரயாசைப்பட்டு அதன் முடிவில் மனஸ் வெறிச்சென்று முடிவதோடு நின்றால் அப்படிப்பட்ட நிலை கூட இவர்களுக்கு, அதாவது யோக மார்க்கக்காரர்களுக்கு சம்மதம் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனாலும் யோக சூத்திரக்காரனான பதஞ்சலி இதுபோல நேராக எல்லா உணர்ச்சியையும் அடக்குவது சாத்தியமே இல்லை என்று நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் பிரதிபக்ஷ பாவனா என்று ஒன்றை சொல்லி அன்பு என்கிற உணர்ச்சியை வளர்த்து கொள்ள சொல்கிறார். இப்படி இப்படி பண்ணாதே என்பதாக மனசின் ஓட்டத்தை அடக்குவதற்காக பல யம நியமங்களை யோக சாஸ்திரத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னாலும் அப்படி முயற்சி பண்ணினாலும் அதற்கு நேர் மாறாக கெட்ட சக்திகள், கெட்ட உணர்ச்சிகள் அவர்களை இழுத்து கொண்டே இருப்பதையும் அவர் தெரிந்து கொண்டிருந்தார். அதனால்தான் முதலில் கெட்ட உணர்ச்சியை போக்கிக் கொள்வதற்காக நல்ல உணர்ச்சிகளை வளர்த்து கொண்டு அப்புறமே உணர்ச்சி இல்லாத மனோநாசத்தை அடைய வேண்டும் என்றே அவரும் வைக்க வேண்டியதாயிற்று. உணர்ச்சிகளிலேயே இரண்டு விதமானவை இருக்கின்றன. ஒரு விதமானது மேலும் மேலும் இந்திரிய சுகத்தில் இழுத்து விடுவதாயும், இன்னொன்று பாரமார்த்திகத்துக்கு தூக்கி விடுவதாயும் உள்ளது என்றும் அவர் சொல்கிறார். இந்த கீழான உணர்ச்சிகளை கிளிஷ்ட விருத்தி என்றும் சொல்கிறார். கிளிஷ்டம் என்றால் கிளேசத்தை உண்டாக்குவது, அக்ளிஷ்டம் கிளேசம் அளிக்காமல் நல்லதை செய்வது. கிளிஷ்டமானவையாக எழும்பும் காமம், குரோதம் முதலான விருத்திகளை அப்படியே அடக்கி நசிப்பிக்க முடியாது என்றும், அக்ளிஷ்டமான அன்பு, ஈகை, தூய்மை முதலான விருத்திகளாலேயே அவற்றை போக பண்ண முடியும் என்றும் சொல்லுகிறார். அப்புறம்தான் இந்த விருத்திகளையும் நிறுத்தி சமாதி நிலை அடைவது. அக்ளிஷ்ட விருத்திகள் கிளிஷ்டமானவற்றைப் போல ஜீவனை ஒரே பிடியாக பிடித்து கொள்வதில்லை என்றும், இவை நன்றாக முதிர்ச்சி பெற்ற பின் கைவல்ய சமாதி நிலைக்கு இடம் கொடுத்துவிட்டு தாங்களும் போய்விடும் என்றும் சொல்கிறார். இன்னின்ன கெட்ட விருத்தி ஏற்பட்டால் அதை அதற்கு பிரதிபட்சமான, அதாவது எதிர்வெட்டான இன்னின்ன நல்ல விருத்தியால் பேலன்ஸ் பண்ணி சமணம் பண்ணி அடக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதில் அன்பையே முக்கியமாக வைத்து அதில் 4 பிரிவுகளை சொல்கிறார். மைத்ரி, கருணா, முதிதா, உபேக்ஷா என்கிற 4. சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பவர்களிடம் காட்டும் சிநேகித பாவம் மைத்ரி, துன்பப்படுபவர்களிடம் காட்டுவது கருணை, உத்தம குணம் உள்ளவர்களிடம் மகிழ்ச்சி பொங்கி செய்யும் அன்பு முதிதா, அதம குணம் உள்ளவர்களிடமும் விசேஷமாக அன்பு வைக்க முடியாவிட்டாலும் கொஞ்சம் கூட துவேஷமே இல்லாமல் அவர்களிடம் பட்டுக்கொள்ளாமல் ஒதுங்கி இருப்பது உபேக்ஷா.